சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. புவனேஸ்வரி, மகாலிங்கம், பசுபதிக்கு 3 பேருக்கும் வந்து ஆப்பு வைக்கிறாங்க மாயா. அவங்க திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம மாயா மாட்டுக்கும் வந்து என்னது பார்வதி போகிறதே வந்து சரியில்லையே, ஜானகி அம்மாவை பார்த்து பார்த்தே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் கேஷுவலாக போகலாம்ல, இந்த நேரம்னு பார்த்து அவங்க எதுக்கு வெளியில் வந்து போயிட்டு வரணும்? எப்போதும் பார்வதி இப்படியெல்லாம் போக மாட்டாங்களே, அதுவும் பதுங்கி பதுங்கி போகிறத பார்த்தா வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லும்போது வெளியில் யாரும் இருக்காங்களான்னு சொல்லி மொட்டை மாடியிலேருந்து வேக வேகமாக பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஆனால் யாரும் இல்லை. மகாலிங்கம்லேருந்து எல்லோரும் வந்து போயிட்டாங்க. என்னடா அது, ஒருவேளை யாரும் வெளியில் யாரும் இருப்பாங்களா, எதுக்காக இருக்கும்? புவனேஸ்வரி மகாலிங்கம் அப்படி என்ன திட்டம் போட்டு வச்சுருக்காங்க? பார்வதி மூலிமா வந்து நடத்துறதுக்காக வந்து போகிறாங்களா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாயா. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து மாயாவுக்கு வந்து தூக்கமே வரல. நைட்டு ஃபுல்லாக இதை பற்றியே வந்து யோசிச்சுட்டு யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து பொழுது வந்து விடிகிற மாதிரி காட்டுறாங்க. ஜானகிலேருந்து எல்லாரும் சரி நகையை எடுத்துகிட்டு போகலாம், இன்றைக்கி நகையை எடுத்துகிட்டு சாமிக்கு வந்து சாத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரகுராமன் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ரகுராமன் வந்து கூப்பிட்றாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். எனக்கு முதல் மரியாதை கிடைக்கணும்னு நான் ஆசைப்படலை, இருந்தாலும் நீங்கள்லாம் கூப்பிட்றீங்க, போன வாட்டியே நீங்கள் வரலைங்க, இந்த வாட்டியே நீங்கள் வரலைன்னா அப்புறம் எதுக்குமே நம்மளை கூப்பிடாம விட்டுற போகிறாங்க, தயவு செஞ்சு வாங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே சிவராமன் வந்து கெஞ்சுறாங்க. அண்ணே எனக்காக நீங்கள் வரமாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி உங்கள் எல்லாருக்காகவும் நான் வரேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா அண்ணன் வரத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து மனசில் நினைக்கிறாங்க, வாங்க வாங்க ஒட்டுமொத்த குடும்பமும் அசிங்கப்பட்டு நில்லுங்க, இனிமேட்டு சிவராமனுக்கு தான் வந்து எல்லா மரியாதையும்னு அவங்க தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் தான் சிவராமன். ரகுராமுக்கு அசிங்கப்பட்டால் இவங்களுக்கு மட்டும் எப்படி அந்த சேரில் வந்து உட்கார வைப்பாங்கன்னு தெரியல. இது மாதிரி பொய் சொல்லி தான் பார்வதி வந்து ஏமாற்றிருக்காங்க. ஒரு பக்கம் மகாலிங்கம் புவனேஸ்வரி வந்து காட்டுறாங்க, அந்த நகை பத்திரமா இருக்காமா, நம்ம வீட்டிலேருந்து கிளம்பணும், பத்திரமா இருக்குது, இந்த நகை வந்து இங்கே தான் இருக்குது, நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், என்னம்மா நிம்மதியாக தூங்கியிருக்கலாம்ல, ரகுராம் வந்து அசிங்கப்பட்டு நிற்க போகிறான், அதை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்ல, போன வாட்டி கிரீடம் சாத்துறப்ப கண்டிப்பாக வந்து ரகுராம் வருவாங்கன்னு நினச்சோம், ஆனால் ரகுராம் வந்து வரலை, ஜானகி வந்துட்டா, இந்த வாட்டியும் ஜானகி வந்திருந்தா யார் வந்து அசிங்கப்பட்டா என்ன, ரகுராம் குடும்பம் தானே இப்படி பண்ணுச்சுங்கிற மாதிரி நம்ம வந்து நிரூபித்து காட்டுவோம், உன்னோட திட்டம்லாம் என்னமான்னு சைலண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க, இவங்க நகை நமக்கு தருவாங்களா மாட்டாங்களா, இல்லை ஏமாற்றிடுவாங்களா, ஏங்க சத்தியமாக எனக்கு நகையை தந்துடுவீங்களே, ஏங்க உங்களுக்கு நாங்கள் அந்த நகையெல்லாம் நான் வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண போகிறேன், என் தங்கச்சிக்கிட்ட எவ்வளோ நகை இருக்குது தெரியுமா, உங்ககிட்ட இருக்குது, என்கிட்ட எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருந்தால் தான் நிச்சயம் வந்து அவங்கள அசிங்கப்படுத்த முடியும், வாங்க போகலாம் அந்த கண்குள்ளா காட்சியை வீட்லேயும் 4-5 பேர் எதுக்கும் நிப்பாட்ட வச்சுருங்க, ஏன்னா யாரும் வீட்டுக்குள்ளே நமக்கு தெரியாமல் வந்து நகையை வந்து எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. மாயா கதிரை பற்றி நமக்கு அடிக்கடி பிரச்சனை கொடுத்துருக்காங்களே, இது மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சு தான் வீட்டை சுற்றி ஏகப்பட்ட பேரை வந்து நிற்க வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நிற்க வச்சதுக்கப்புறமேட்டுக்கு போகலான்னு பசுபதியிலேருந்து எல்லோரும் சொல்லிட்டு அப்படியே வந்து காரில் வந்து 3 பேர் வந்து கிளம்பிடுறாங்க. சபையில் வந்து நிற்கிறாங்க. 4-5 பேரை வந்து இங்கே செட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க இந்த நகையெல்லாம் எப்படிங்க உங்கள் வீட்டில் மட்டும் வச்சுருக்கீங்க, திருப்பி இங்கே வைக்கிறீங்க, உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, அப்போனா இந்த நகை மேலே ஆசைப்பட்டு யாராவது எடுத்து மாற்றி வச்சுருந்தா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆசாரியை கூப்பிட்டு வச்சு சோதிச்சு பார்ப்போம்னு சொல்லுவோம். நிச்சயம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சபையில் வந்து பேச ஆரம்பிச்சாச்சுன்னா நிரூபித்து காட்ட வேண்டியது ரகுராமோட கடமைன்னு யாராவது ஒருத்தர் வந்து சொன்னால் கூட ஆசாரியை வந்து வர வச்சு சோதித்து பார்த்துடலாம், ஆசாரியை அவங்களே கூப்பிட்டோம், நம்ம எதுவும் கூப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று இந்த மாதிரி கோயில் நகையெல்லாம் வந்து செக் பண்ணுறதுக்குன்னு 1-2 ஆசாரி இருக்காங்களே, அவங்க தானே பார்ப்பாங்க, அவங்களே வந்து உண்மையை சொல்லட்டுங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாயாலேருந்து எல்லாரும் அப்படியே கேஷுவலாக வந்து கிளம்புறப்ப பத்மா வந்து கேட்குறாங்க பார்வதி கிட்ட, என்ன நீ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க, பின்ன என் புருஷன் அடுத்த ரகுராமா ஆக போகிறான், நான் சந்தோஷப்படாமல் என்ன பண்ணுவேன், எனக்கே தெரியாமல் நீ வீட்டை வந்து எழுதி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டல்ல, அப்போனா மரியாதையை இந்த குடும்பத்துக்கிட்டேருந்து நான் கண்டிப்பாக வாங்கி தான் தீருவேன், ஏன்னா அப்போ தான் என் புருஷனுக்கு மரியாதை கிடைக்குன்னு பார்வதி வந்து விவரமே புரியாமல் வந்து புவனேஸ்வரி கேங்குக்கு வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் 4-5 பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. ஜானகிலேருந்து எல்லாரும் வந்து நகையை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நீங்கள் கொண்டு வந்த நகையெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உண்மைதானானா சாமிக்கு தானே அங்கே கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன்லேருந்து எல்லாரும் திறந்து காட்டுறாங்க. என்னங்க யார்கிட்ட என்னையா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரகுராம் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து கடுப்பாகி வந்து கத்துறாங்க. ஏதாவது ஒன்று பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்ன தான் உங்களுக்கு வேணும்னு சொல்லி ரகுராம் வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னதான் உனக்கு பிரச்சனை, இது எல்லாம் புவனேஸ்வரியோட திட்டமிட்ட செஞ்ச சதி வேலை, எதுவாக இருந்தாலும் நான் தான் செஞ்சேன், சொல்லுங்கப்பா அந்த நகை என் வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லுங்களேன், ஏன்னா காசா பணமான்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இவ்வளோ நேரம் சபையில் இது மாதிரி வார்த்தை வந்துருச்சுன்னா ஆசாரியை வச்சு செக் பண்ணி பார்ப்போன்னொன்னே ஆசாரி வந்து செக் பண்ணுறதுக்காக வராங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி கேங்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மாயா வந்து இது மாதிரிலாம் நடக்கும் தெரிஞ்சுதான் ஆல்ரெடி இந்த நகையை மாற்றி வச்சுட்டாங்களா, இல்லை புவனேஸ்வரிக்கு வந்து இது மாதிரி நடந்திருக்குன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. வெயிட் பண்ணுவோம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.